ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா போட்டிருக்கோம். இப்போ சோம்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு வறுத்துருக்கோம். ஸோ வறுத்துட்டு இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டிருக்கோம். போட்டு வதக்குறோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து இப்போ வந்து நல்லா இதை வந்து வதக்கிட்டு தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்குவாங்க. சேனலில் இருந்து ஏற்கனவே வந்து நான் வந்து லைவ் போட்டிருக்கேன் வீடியோ, குவைத்திலேருந்து எப்படி ஒட்டகக்கறி செய்கிறது, ஒட்டகக்கறி பிரியாணி செய்கிறதுன்னு. ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. ஸோ பார்க்காத நபர்கள் பாருங்கள். இந்த இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னாக்கா உப்பு போடுறோம், மீன் மசாலா போடுறோம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஸோ எல்லாம் போடுறோம், ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு போக வந்து தக்காளி பேஸ்ட்டு போட்டிருக்கோம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி வந்து எப்போவுமே வந்து சுடுதண்ணி தான் சேர்ப்பேன், பச்சை தண்ணி சேர்க்க மாட்டேன். ஸோ சுடுதண்ணி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து ஆட் பண்ணிக்குவேன். ஏன்டா மீன் குழம்புல புளி சேர்க்கலையா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ புளியும் போட்டிருக்கேங்க. நான் வந்து சுடுதண்ணியோடு வந்து புளி வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அதை வந்து ஆட் பண்ணுவேன். எப்போவுமே வந்து தனியாக வந்து புளியை கரைச்சிலாம் வைக்க மாட்டேன். தண்ணி காய வைக்கும் போதே புளியை போட்டு ரெடி பண்ணிடுவேன். அது சுடுதண்ணிலே வந்து புளியெல்லாம் மெல்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து அதை வந்து கையை விட்டு கரைக்க தேவையில்ல. சும்மா லைட்டாக கரண்டியை விட்டு கரைச்சோம்னா கரைஞ்சிரும் சீக்கிரமாக. ஏன்னா சுடுதண்ணியில் வந்து நல்லா ஊறி இருக்கும் பொது பொதுன்னு. இந்த இப்போ தான் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சுருவோம். ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம மீனை போட்டுக்குவோம். மீனை போட்டு முடிச்சுட்டு நம்ம ஒரு 10-20 நிமிஷம் வந்து நம்ம திரும்பி வந்து லைட்டாக மூடி போட்டு வச்சுருப்போம். 20 நிமிஷம் கழித்து மீன் வெந்துடும். மீன் வெந்த பிறகு மீன் உடையாமையே அந்த 20 நிமிஷத்துலேயே வந்து மூடி போட்டு அதிகமாக மூடாமல் ரொம்ப கொதிக்காமல் ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து அந்த மீன் வந்து உடையாமல் சூப்பராக வெந்துட்டும் எடுத்துருவோம். இப்போ வாங்க நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சு கொதிக்க வச்சுருவோம் மீன் போட்டு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்ப்போம். மூடி போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு வச்சுட்டோம். அது வந்து பாயில் ஆகிட்டே இருக்குது லைட்டாக. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு தேவையான மீன் குழம்பு. மீன் குழம்பு கிரேவி செட்டிநாடு ஸ்டைலில் செட்டிநாடு மீன் குழம்பு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மீன் குழம்பு எந்த லெவலில் இருக்குன்ட்டு. ஸோ அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ரெகுலராக தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து ஒட்டகக்கறி பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு லைவ் போட்டிருக்கேன், பாருங்கள் மக்களே. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள்.